பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
தமிழக அரசின் நெடுஞ்சாலை, பள்ளிக்கல்வி, மின்சாரம், நகராட்சி நிர்வாகம், ஊரக வளர்ச்சி, சுகாதாரம் மற்றும் சமூக நலம் உள்ளிட்ட பதினோரு துறைகளின் கீழ் வரும் முத்திரை திட்டங்கள் குறித்து முதல்வர் ஸ்டாலின் அவ்வப்போது ஆய்வு செய்து வருகிறார். இந்நிலையில் நேற்று தலைமை செயலகத்தில் அமைச்சர் உதயநிதி தலைமையில் முத்திரை திட்டங்கள் குறித்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தலைமை செயலர் முருகானந்தம் மற்றும் பல்வேறு துறைகளின் செயலர்கள் மற்றும் துறைத் தலைவர்கள் பங்கேற்றனர். கூட்டத்தில் மின்துறை உள்ளிட்ட ஒவ்வொரு துறையிலும் செயல்படுத்தப்படும் முத்திரை திட்டங்கள் குறித்து அமைச்சர் கேட்டறிந்தார். இதுகுறித்து உதயநிதி கூறுகையில், முதல்வர் ஸ்டாலின் வழிகாட்டுதல்படி அரசு சார்பில் செயல்படுத்தப்படும் முத்திரை திட்டங்களின் நிலை குறித்து தலைமை செயலகத்தில் ஆய்வு செய்தேன். சென்னை மற்றும் பிற மாவட்டங்களில் செயல்படுத்தப்படும் பல்வேறு முத்திரை திட்டங்களை ஆய்வு செய்த பிறகு கொடுத்த ஆலோசனைகளின்படி முத்திரை திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறதா, திட்டங்களில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்கள் மற்றும் திட்டங்களை விரைவாக செயல்படுத்தும் வழிமுறைகள் குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டதாக தெரிவித்தார். வழக்கமாக முதல்வர் ஸ்டாலின் முத்திரை திட்டங்களை ஆய்வு செய்யும் நிலையில் அமைச்சர் உதயநிதி ஆய்வு செய்திருப்பது விரைவில் அவருக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்படுவதை உறுதிப்படுத்தியுள்ளதாக அரசியல் வல்லுநர்கள் தெரிவித்தனர்.